கமலின் பேச்சை வைத்து கர்நாடகத்தில் தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் களத்தில் நின்று போராடுவோம் என தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் பெ மணியரசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் நமக்கு அளித்துள்ள பிரத்யேக பேட்டியினை இப்போது காணலாம்.
தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று ஒரு குடும்ப உறவை சொல்வதற்காக உறவாக உணர்ச்சி பெருக்கில் கமல்ஹாசன் பேசியதை பகையாக எடுத்து சூழ்ச்சியாக கன்னட வெறியர்கள் பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு வழக்கை எடுக்கும் பொழுது எடுக்கும் போதே தீர்ப்பு வழங்குற முறை உண்டா எங்கேயாவது? வழக்கை எடுக்கும்போது விசாரித்து அதன் பிறகு ஒரு தீர்ப்பு வழங்கலாம். எடுக்கும் போதே தீர்ப்பு வழங்குறாரு. இது எங்க இது மாதிரி உண்டு? இது என்ன நீதி நீதி முறையா இது? எச்சரிக்கையா இருக்கணும். தடவை கர்நாடக தமிழர்களை தாக்கினால் தமிழ்நாட்டில் பதிலடி கிடைக்கும் என்ற ஒரு நிலை இருந்தால்தான் கர்நாடக தமிழர்களுக்கு பாதுகாப்பு, தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகம் போகின்ற தமிழர்களுக்கும் சரக்குந்துகளுக்கும் பேருந்துகளுக்கும் பாதுகாப்பு. இல்லையே நமக்கு பாதுகாப்பு இல்லை. கடந்த கால பாட கடந்த கால சம்பவங்களிலிருந்து பாடம் பெறணும் நம்ம. அப்படி கன்னட நாதியத்த இனமாக அநாதை இனமாக தமிழ்நாட்டு தமிழர்கள் இருக்கிறோம். இதை விட அனாதையாக கர்நாடக தமிழர்கள் இருக்கிறார்கள். குரல் கொடுக்க ஆள் இல்லை. நம்ம எண்ணிக்கையில கன்னடர்களோட அதிகம் இருக்கிறோம். ஆனால் அரசியல் அனாதைகளா இருக்கோம். அங்க பாருங்க, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, குட்டி கட்சி, பெரிய கட்சி, கன்னட அமைப்பு எல்லாம் நின்று போராடுறாங்க. இந்த கமலஹாசன் என்ன சொல்லிவிட்டார் அவரு, என்ன குற்றம் பண்ணிவிட்டார் அவர்? கெட்ட நோக்கம் எதுவும் இல்லாம உறவாக பேசியதை அப்படி சொல்றாரு அந்த ஆளு. அதை அந்த அந்த ஊருக்காரங்க அப்படி சொல்றானுங்க. எனவே நம்ம வந்து விழிப்புணர்வா இருக்கணும். இவர் திருந்துவாரு ஸ்டாலினை, எடப்பாடி திருந்துவாருன்னு பார்க்கக்கூடாது. நம்ம களத்துக்கு வரணும். மக்கள் தமிழ் இன உணர்வு உள்ளவங்க, தற்காப்பு உணர்ச்சி உள்ளவங்க, வீரம் உள்ளவர்கள், மானம் உள்ளவர்கள். நாம தற்காப்பு தற்காப்பு போராட்டம் நடத்தியாக வேண்டும். அங்கே எதுவும் அசம்பாவமோ தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு அல்லது இங்கேருந்து போறவங்களுக்கு எதுவும் அசம்பாவம் நடந்தா நாம களத்தில் இறங்கியாக வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள்லாம் களத்தில் நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.